Hi friends, welcome to Ragas kitchen. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம சர்க்கரையே சேர்க்காம ரவையில் வெல்லம் வச்சு ஈஸியாக ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்டியாக வந்து கேசரி செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதை விட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றது பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்திருக்கேன். ஒரு 5-6 முந்திரி வந்து உடச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் காஞ்ச திராட்சை, 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இந்த கடலை மாவு வந்து இந்த ரெசிபிக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். இந்த பேனில் நம்ம எடுத்திருக்க வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு வெல்லம்ன்றது வந்து கரெக்டான ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெல்லம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. எவ்வளோ வெல்லம் எடுக்கிறோமோ அதுக்கு 3 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளான நம்ம ரவையை வந்து வறுத்துக்கலாம். பாகு எதுவும் வைக்க தேவையில்லை, தண்ணி வந்து கொதிச்சா போதும், வெல்லம் கரைஞ்சிட்டு. இப்போ இன்னொரு பேனில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் நம்ம எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பை சேர்த்திடலாம். முந்திரி பருப்பு பாதி வரிப்பட்டதுமே இது கூடவே நம்ம காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுமே நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சிருக்க 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. தீ வந்து ரொம்ப கம்மியாக இருந்தால் மட்டும்தான் இது கருகாமல் இருக்கும் உங்களுக்கு. ஒரு 2 நிமிஷம் கிட்ட இந்த கடலை மாவு நல்லா வறுத்துக்கலாம் இந்த நெய்யில். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க வெள்ளை ரவையும் சேர்த்துடலாம். சிம்லையே வச்சு வெள்ளை ரவையுமே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு கடலை மாவும் நெய் ரவை மூணும் சேர்ந்து நல்லா வறுப்படும், வாசனையும் நல்லா வரும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வந்த உடனே இது கூட நம்ம கரைச்சி கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரை கப் அளவுக்கு ரவைக்கு 1.5 கப் அளவுக்கு வெள்ளை தண்ணி இருக்குது. இது வந்து கரெக்டான அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து நான் வெள்ளை தண்ணி சேர்த்துக்க போகிறேன். சிம்லேயே வச்சு சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம தீ வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரவை வந்து அந்த வெல்லத்தோடு சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். இந்த பதத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு நல்லா வந்து திரண்டு வர ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு கேசரி. இப்போ நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்திக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இலகி வரப்பவே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம சர்வ் பண்ணுறப்ப கரெக்டான ஸ்டேஜுக்கு இருக்கும் அது. இப்போ இறக்குறப்ப ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுக்கலாம் அதில். இதையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான Rava Kesari வெல்லத்தில் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நெய்வேத்தியத்துக்குலாம் கொடுக்குறதுக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.